அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். COD facility இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம டாலர் செயின், Attigai, ஆரம் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்க டாலர் செயின் பார்த்தீங்கன்னா இது ஐம்பொன் டாலர். இது வந்து ரொம்ப அழகாக ரெண்டு அன்னம் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். இதே அன்னம் டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் மல்டி கலர் ஸ்டோனில் போட்டிருக்கேன். நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸில் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த அன்னம் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக பண்ணிருக்கு பாருங்க. அவ்வளோ கிளியராக கிளாரிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து ஒரு மேட் ஃபினிஷ் மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு அப்படியே ஒரு கோல்டு ஃபினிஷில் இருக்கக்கூடியது தான். இந்த ஐம்பொன் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தரனா பரவாயில்ல, கார்னரில் பாருங்க நம்பர் போட்டிருக்கேன் JD1 JD2ன்னு. அந்த நம்பர் நீங்கள் Whatsappல மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்ககிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கே நாங்கள் அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஓம் டாலர். ஓம் டாலர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ஸும் நீங்கள் வாங்கி போடலாம், நீங்கள் லேடிஸ் தான் போடணும்ல. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது மல்டி கலர் ஸ்டோன்ஸில். அந்த ஓ வந்து உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ்லையும் இம் வந்து உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸ்லையும் வருது. மிடில் மட்டும் உங்களுக்கு ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு ரொம்ப பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்குது. இந்த ஓம் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல். இந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட கிடைக்கக்கூடிய டாலர் செயின் அடிகைக்கு ரொம்ப அழகாக பேர் பண்ணி போடலாம். ப்ரீமியம் குவாலிட்டியில் கிடைக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான ஐம்பொன் கம்மல். இவ்வளோ அழகான ஒரு கம்மல் உங்களுக்கு வெறும் 380 ரூபாய்க்கு கிடைக்கும் போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல காண்டாக்ட் பண்ணுங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு லுக்கில் தரக்கூடிய ஒரு கம்மல். டாலர் செயின், Attigai, கம்மல், வளையல்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ வீடியோஸ்லாம் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலும் உங்களுக்கு ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு ஒரு நகைக்கெல்லாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறதும் அதே மாதிரியான ஒரு மல்டி ஸ்டோன்ஸில் வரக்கூடிய கம்மல் தான். ஆனால் இதோட ஸ்டோன் பேட்டர்னில் உங்களுக்கு கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ட்ரெடிஷ்னல், செமி ட்ரெடிஷ்னல் மாதிரியான ட்ரெஸ்ஸஸ்க்கு எல்லாமே இந்த மாதிரியான கம்மல்கள் நீங்கள் போடலாம். நார்மலாக ஒரு சில்க் டைப்பில் வரக்கூடிய ஒரு சுடிதாரோ இல்லை ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ஒரு சுடிதார் போட்டிங்கன்னா கூட இந்த மாதிரியான கம்மல்லாம் போடும்போது அந்த லுக்கே உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கு அச்சசல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய இந்த அழகான ஐம்பொன் கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே Whatsappல காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது அதே பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு கம்மல். ஆனால் இது வந்து உங்களுக்கு fully white stone. Full white stone கம்மலுங்கும் போது உங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷன் கூட நீங்கள் போட்டு போகலாம். ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் கூட போட்டு போகலாம். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நைட் டைமில் பார்ட்டிஸ்க்குலாம் போட்டு போனீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். கோல்டில் ஸ்டோன் வச்ச மாதிரி ஜுவல்ஸ்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க, ஏன்னா ரீசேல் வேல்யூ கம்மி. பட் இந்த மாதிரி அழகழகான கம்மல்கள் இவ்வளோ அழகாக உங்களுக்கு ஐம்பொன்னில் கிடைக்கும் போது மிஸ் பண்ணுறாதீங்க. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே Whatsappல காண்டாக்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான கம்மல் தான். இதோட ஸ்டோன் டிசைன் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான கம்மல் கூடலாம் ஒரு அழகாக ஒரு டாலர் செயினாக ஒரு அட்டிகையெல்லாம் பேர் பண்ணி போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு Whatsappல கால் பண்ணாதீங்க. நான் கால்ஸ் அட்டன் பண்ணால் மற்ற கொரிஸ்லாம் பார்க்க முடியாது. ஸோ மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒன் பை ஒன் பார்த்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் மெசேஜ்க்கு நாங்கள் ரிப்ளை பண்ணிவிடுவோம். கொஞ்சம் லேட் ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். இந்த மாதிரி ஐம்பொன் கம்மல்கள்லாம் ஒரு multi stone and white stone நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே நீங்கள் பேர் பண்ணி போட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. daily photos and Updates பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகான ஒரு கம்மல். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இருக்குது.
எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு பாருங்கள். இதுக்கும் கோல்டுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. ஐம்பொன் கம்மல்கள்லாம் நீங்கள் அழகாக வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா வருஷக்கணக்கில் வரும், ஒன்றுமே ஆகாது. ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். White and ruby colour stones வர மாதிரி நிறைய உங்களுக்கு நான் டாலர் செயின்ஸ் காமிச்சிருக்கேன். அந்த மாதிரியான டாலர் செயின்ஸ்லாம் இந்த கம்மலோட நீங்கள் பேர் பண்ணி போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகான ஒரு லுக் இருக்கும். ஒரு சிம்பிள் சாரி கட்டினா கூட ஒரு இந்த மாதிரி ஒரு கம்மலோ ஒரு டாலர் செயின் போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருப்பீங்க. ஸோ பிடிச்சிருந்தா உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நான் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகான எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு ஆரம் செட்டு தான். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ரெண்டு அன்னப்பறவைகள் இருக்க மாதிரியான ஆரம் செட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் வந்து டபுள் லேயரில் வரும். அதோட கனெக்டிங் போர்ஷன்ஸில் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸில் ஒர்க் ஆயிருக்கு. செயின் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சிருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ கிராண்டாக இருக்குது. நிறைய பேர் எனக்கு ஆரம் பிடிச்சிருக்கு, கம்மல் பிடிச்சிருக்கு, எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலி உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரிஞ்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா, அந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிவிடலாம். அப்படி இல்லைனா நீங்கள் கார்னரில் JD8ன்னு போட்டிருக்கேன், இந்த ஆரம்க்கான நம்பர் JD8. So நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த JD8ன்ற நம்பரை நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு நாங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கொரியர் எடுத்துக்கிறதா இருந்தால் உங்களுக்கு 2 டேஸில் வந்துடும். கேஷ் ஆன் டெலிவரினா உங்களுக்கு 4 to 5 days ஆகும். கேஷ் ஆன் டெலிவரியாக இருந்ததுன்னா நீங்கள் கொரியர் எடுத்துகிட்டு வரவர்கிட்ட காசு கொடுத்துட்டு உங்கள் பார்சல் வாங்கிக்கலாம். இந்த ஆரம் பாருங்கள், நான் உங்களுக்கு ஸ்கேல் வச்சு காமிச்சிருந்தேன். ஸோ சைஸ் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ அட்ராக்டிவான இவ்வளோ சூப்பரான ஒரு ஐம்பொன் ஆரம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு Attigai செட்டு தான். இது ஒரு எமரால்டு அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் வருது. எப்பவுமே க்ரீன் அண்ட் பிங்க் சேரும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே நீங்கள் பேர் பண்ணி போடலாம். அவ்வளோ ஒரு மாதிரி ஒரு கிளாசிக்கான ஒரு லுக்கு தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு Attigai செட்னு சொல்லலாம். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான இவ்வளோ அழகான குவாலிட்டியான ஒரு ஐம்பொன் Attigai செட் உங்களுக்கு வெறும் 530 ரூபாய் கிடைக்கும் போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கு இன்றைக்கி பார்க்குற Attigai எல்லாமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் ரொம்ப ஸ்மூத் ஃபினிஷில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் Attigai. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா கலர் ட்ரெஸ்க்குமே பேர் பண்ணி போடலாம். Green colour saree, yellow colour சாரிக்கெலாம் இந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டிங்கன்னா கூட ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரியான ஐம்பொன் அட்டிகைலாம் ரொம்ப கிளாசிக் லுக் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான அட்டிகைலாம் நீங்கள் multi colour stone, pure white, white and ரூபின்னு நீங்கள் நிறைய கலர்ஸில் வாங்கி வச்சிருக்கீங்கன்னா அழகாக ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி பேர் பண்ணி சூப்பராக போட்டு போகலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கோல்டு ஃபினிஷில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பொன் டாலர். இந்த ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி டாலர். ரொம்ப அழகாக உங்களுக்கு வித்தவுட் ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு சூப்பரான டாலர் இது. இதெல்லாம் நீங்கள் ஒரு டார்க் கலர் ட்ரெஸ் மேலே வச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நான் இப்போ கையில் வச்சு காமிக்கிறதே உங்களுக்கு சைஸ் புரியணுங்கிறதுக்காக தான். இந்த மாதிரியான ஐம்பொன் டாலர் செயின்க்கு ஏற்ற மாதிரியான வித்தவுட் ஸ்டோன்லேயே நம்மக்கிட்ட ஐம்பொன் கம்மல்கள் கிடைக்குது. அதுவும் நீங்கள் பேர் பண்ணி போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த PREMIUM QUALITY IMPON dollar chain உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு நாமம் சங்கு சக்கரம் இருக்கக்கூடிய ஒரு டாலர் தான். இந்த ஐம்பொன் டாலர் செயின் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஐம்பொன் டாலர் செயின்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்கிற மாதிரி தாங்க உங்களுக்கு டாலர்ஸ் வந்து பியூர் ஐம்பொன்ல வரும். செயின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் தான் இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு ஐம்பொன்ல இருக்காது. நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் செயின் வாங்கினாலுமே உங்களுக்கு செயின் வந்து ஐம்பொன்ல இருக்காது. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு ஐம்பொன்ல கிடைக்கும் போது இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர் பீஸ்னே சொல்லலாம். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு சூப்பரான ஒரு ஐம்பொன் டாலர் செயின். இந்த ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு ரெண்டு விரலுக்கு மேலே இருக்கும் சைஸு. நல்லா பெருசாக இருக்குங்க. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் வந்து நல்லா பெருசாகவே இருக்குது. உங்களுக்கு நடுவில் அந்த அந்த க்ரீன் கலர் ஸ்டோன் சுற்றி ஒயிட் கலர் ஸ்டோன் வரும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஒன்று போட்டுட்டு நீங்கள் நார்மலாக ஒரு கம்மல் போட்டாலே போதும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இவ்வளோ ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர் வித் இந்த மைக்ரோ பிளேட்டட் செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 790 ரூபாய் தான். இதில் நான் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் காமிச்சிருக்கேன். எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா கார்னரில் தெரியிற நம்பரை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா க்ரீன்லேயே உங்களுக்கு டார்க் க்ரீன். அது ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது ஒரு எமரால்டு கலரில் லைட் க்ரீன் மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக நல்ல ஒரு டார்க் க்ரீனு. இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு பாருங்கள், இப்போ நான் ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன், டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக தான். இது எல்லாமே ரொம்ப ரேரான கலெக்ஷன்ஸ். பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஐம்பொன் டாலர் செயின்னு சொல்லலாம் இதெல்லாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு எல்லோ சஃபயர் மாதிரியான ஒரு கலரில் வரக்கூடிய ஒரு ஸ்டோன் வச்ச ஒரு அழகான ஐம்பொன் டாலர் செயின். இது பாருங்க, உங்களுக்கு சுற்றி ஃபுல்லாக ஒரு ரெண்டு லேயருக்கு மேலேயே உங்களுக்கு அங்கங்கே டிசைன் வச்ச மாதிரி ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வருது, அங்கங்கே ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வருது. ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஒரு சாரீ மேலே வச்சு பார்க்கும்போது தூரத்தில் எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து ஃபோட்டோ எடுத்தால் கூட பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு ரேரான கலெக்ஷன் தான். உங்களுக்கு மிடில் வந்து ஒயிட் ஸ்டோன் வந்து சுற்றி AD stones அது வரும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் இருக்க மாதிரி இருந்தால் கூட பார்க்கறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. நைட் டைம் பார்ட்டிஸ்க்கு, ரிசப்ஷனுக்குலாம் இதெல்லாம் நீங்க ரொம்ப அழகாக போட்டு போகலாம். இதுக்கு பேர் பண்ணுற மாதிரியான ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன் இருக்கக்கூடிய கம்மலை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பேர் பண்ணி போட்டால் கூட பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அதே இதுலேயே உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன். இது மிடில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு அழகான ஒரு பெரிய ரெட் கலர் ஸ்டோன் சுற்றி ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்கும்போது பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது நீங்கள் ட்ரெஸ் மேலே வச்சு பார்க்கும்போது பளிச்சுன்னு தெரியும். ஃபோட்டோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும் இது. ஸோ பிடிச்சிருந்தா இதெல்லாம் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைன் அண்ட் ரொம்ப டிமாண்டான டிசைன். ஸோ உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்க்க முடியும். எல்லா நகைகளுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே பார்சல் ஓப்பன் பண்ணும்போது ஒருத்தர் ஓப்பன் பண்ணுங்க, ஒருத்தர் வீடியோ எடுங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் ஏதாவது இஷ்யூஸ்னா கூட நம்ம செக் பண்ணலாம். வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த நகையில் எது பிடிச்சிருக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, அது எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து உங்களை ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.